அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்விடத்தில் நன்மையை அடைவதற்கு பல வழிகள் உள்ளன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் சதக்கா என்று சொல்லப்படும் தான தர்மங்கள் செய்வதாகும். அதை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த உலகத்தில் மனிதன் விரும்பக்கூடிய முக்கியமானவைகளில் முதலாவது செல்வம்தான். எனவே செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாதவரை நன்மையை அடைய முடியாது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பும் பொருள்களிலிருந்து செலவு செய்யாதவரை அல்லாஹ்விடத்தில் நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான். சுப்ஹான் அல்லாஹ். நாம் விரும்பக்கூடிய ஒரு பொருளோ உணவோ உடையோ அல்லது பணமோ இதில் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம் அல்லாஹ்வின் பாதையில் ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செய்ய வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு சில பேர் தனக்கு பிடித்தமான ஒரு பொருளை வைத்துக்கொண்டு பழைய பொருள்களை, அதாவது அது அவர்களுக்கே உதவாத ஒரு பொருளைத்தான் தர்மம் செய்வார்கள். அல்லாஹ் அதை வெறுக்கிறான். பொருளாதாரத்தை பெற்றிருக்கும் ஒருவர் அந்த பொருளாதாரத்தில் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் செலவு செய்தது போக மீதமுள்ளதில் அவனால் இயன்ற அளவிற்கு தன்னுடைய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவர்களின் கண்ணீர் துடைக்கும் விதமாக தர்மம் வழங்குவது இஸ்லாத்தின் பார்வையில் அவசியமாகும். ஆனால் பொருளாசை நிறைந்த இந்த உலகத்தில் தர்மம் செய்வது மிகவும் குறைவாகிவிட்டது. நாம் மரணித்த பிறகு எந்த பலனும் தராத செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பதை விட சேர்த்து வைப்பதில்தான் மனிதன் அதிகம் அக்கறை எடுத்துக்கொள்கிறான். தர்மம் என்பது நாம் செல்வத்தை மட்டும் கொடுப்பதில்லை. நம்மிடம் அழகிய ஆடைகள் இருந்தால் அந்த அழகிய ஆடையை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். நமக்கு அல்லாஹ் மூன்று வேளை உணவை கொடுத்திருந்தால் ஒரு வேளை கூட உணவு இல்லாமல் சிரமப்படுபவர்களுக்கு ஒரு வேளை உணவை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். தர்மத்தில் மிகச்சிறந்த தர்மம் எதுவென்றால் வலது கரம் தர்மம் செய்யும் போது இடது கரம் கூட அதை அறியாது. இப்படி தர்மம் செய்பவர்கள் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இருப்பார்கள். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் ஏழு நபர்களுக்கு அவன் அர்ஷின் நிழலை கொடுக்கிறான். அதில் ஒருவர் தான் வலக்கரம் செய்யும் தர்மத்தை இடக்கரம் அறியாதவாறு செய்பவர்கள். அதில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இருக்கக்கூடிய மீதி ஆறு நபர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். தர்மம் நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்கும். யாருடைய ஆதரவும் இல்லாத அந்த மறுமை நாளில் இன்னும் ஏதாவது ஒரு சிறிய நன்மை இருந்தால் போதுமே, அதை கொண்டு நரகத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாமே என ஆதங்கப்பட்டாலும் திரும்ப இந்த உலகத்திற்கு வந்து தர்மம் செய்ய முடியாது. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது போன்றவைகளை பற்றி இறைவன் தன் திருமறையில் கூறுகிறான். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன் நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுங்கள். இறைவா, இன்னும் கொஞ்சம் குறைந்த காலமாவது எனக்கு நீ அவகாசம் அளித்திருக்க கூடாதா? தர்மம் செய்து நல்லவனாக ஆகியிருப்பேனே என்று அப்போது மனிதன் கூறுவான். மேலும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குழந்தைகளும் செல்வங்களும் இந்த உலகத்தில் உங்களுக்கு சோதனைகளாகவே தரப்பட்டுள்ளது என்று கூறுகிறான். அந்த சோதனையில் இருந்து தப்பித்து வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த செல்வத்தை நம்மால் இயன்றவரை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தால் மட்டுமே நாம் நன்மையை அடைய முடியும். செல்வம் என்பது இறைவனின் அருட்கொடைகளில் ஒன்றாகும். அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்து அதை அல்லாஹ்விற்காகவே தர்மம் செய்யக்கூடிய மனதையும் நமக்கு கொடுப்பதற்காக அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நாம் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை விரும்பி மனதார தர்மம் செய்ய வேண்டும். வசதி படைத்தவர்களாகிய நாம் வசதி இல்லாதவர்களுக்கு எந்த வகையில் உதவினாலும் அதன் மூலம் நாம் முழுமையான பலனை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், பாதையில் இருந்து தீங்கு தருபவற்றை அகற்றுவதும் ஒரு சதகாவாகும், உன் சகோதரரை பார்த்து புன்னகைப்பதும் ஒரு சதகாவாகும் என்று கூறியுள்ளார்கள். இரு மனிதர்களுக்கிடையில் நியாயமாக நடந்து கொள்வது ஒரு தர்மமாகும். நல்ல வார்த்தை பேசுவதும் ஒரு தர்மமாகும். தொழுகைக்காக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு தர்மமாகும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் நன்மையை தருகிறான். அதை பெற்றுக்கொள்ள நாம் தான் மறுக்கிறோம். அதிகமாக நன்மையின் பக்கம் திரும்புவோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு மனிதர் சிறந்த தர்மம் எது என்று கேட்டார்களாம். அதற்கு நபி அவர்கள் ஆரோக்கியமாகவும் தேவையுள்ளவனாகவும் இருக்கும் நிலையில் நீ செய்யும் தர்மமாகும் என பதிலளித்துள்ளார்கள். இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் தேவை உள்ளவர்களாக இருக்கும் நிலையிலும், அதாவது நம்மக்கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருந்தால் அதில் ஐம்பது ரூபாயை தர்மம் செய்ய வேண்டும். அல்லாஹ் அப்படி செய்பவர்களை நேசிக்கிறான். ஏனென்றால் நாம் ஐம்பது ரூபாய் தர்மம் செய்தால் அது இரட்டிப்பாக அல்லாஹ் நமக்கே கொடுப்பான். அது மட்டும் அல்லாமல் இதற்கான கூலியையும் அல்லாஹ் மறுமையில் தருவான். தானத்திற்காக கொடுக்கப்படும் செல்வம் ஒருபோதும் குறையாது. அல்லாஹ்விற்காக நாம் அதை செய்தால் அல்லாஹ் நமக்கு அதை அதிகப்படுத்துவான். அதில் கஞ்சத்தனம் செய்தால் அல்லாஹ் அதை குறைப்பான். மலக்குகள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் கொடுக்கிறான், அவனுக்கு நீ கொடு என்று. சுப்ஹானல்லாஹ். பேரித்தம்பழத்தின் சிறு துண்டேனும் தர்மம் செய்து உன்னை நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஷஹாபாக்களுக்கு இடையே தர்மம் செய்வதில் எவ்வளவு போட்டிகள் இருந்தது தெரியுமா? நாம் தேவையில்லாத விஷயங்களில் தான் போட்டியும் பொறாமையும் கொள்கிறோம். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தர்மம் செய்வதில் நாம் போட்டி போட்டு முந்திக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நல்லதை வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள். ரமலான் மாதம் வந்தால் காற்றை விட மிக வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஸ்லாம் ஒரு அழகான மார்க்கம். நாம் எந்த நன்மையை செய்தாலும் அதன் முடிவு சொர்க்கமாகத்தான் இருக்கும். சுப்ஹானல்லாஹ். நம்ம வீட்டு வாசலில் ஒரு ஏழை யாசகர் வந்து உணவு கேட்டால் அவர்களுக்கு கொடுங்கள். நம் வீட்டில் எது அன்றைக்கு வைத்த உணவோ அதைத்தான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பழைய உணவை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு அன்றைக்கு சமைத்த உணவை நாம் சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் இதுதான் நடக்குது, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இந்த இடத்துல உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களிடம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது என் குடும்பத்தில் ஒருவருக்கு நடந்த சம்பவம். ஒரு நாள் ஒரு ஏழை யாசகர் அவங்களோட வாசல்ல நின்று எனக்கு சாப்பாடு இருந்தா கொடுங்கம்மா என்று கேட்குறாங்க. அவங்க சாப்பிட வச்சிருந்த சாப்பாட்டை அந்த ஏழை யாசகருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. தனக்கு இல்லையே என்று நினைக்காமல் அந்த ஏழைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதை விட சிறந்த ஒரு சாப்பாட்டை அல்லாஹ் வேறொருவர் மூலமாக அவர்களுக்கு கொடுத்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம் ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அதை விட பத்து மடங்கு அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்கிறான். எனவே நாம் தர்மம் செய்யும்போது அல்லாஹ்வும் நமக்கு பொருளாதாரத்தை வழங்குவான். நாம் கொடுக்க கொடுக்க நம் செல்வத்தை நாம் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் வளர்த்து தான் கொடுப்பானே தவிர நமது செல்வம் தான தர்மங்களால் ஒருபோதும் குறைவதில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், தான தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே. ஏனெனில் அவ்வாறு செய்ய பிறரையும் அது தூண்டும். எனினும் அவற்றை மறைத்து ஏழை எளியோருக்கு அவை கிடைக்கும்படி செய்தால் அது உங்களுக்கு இன்னும் நல்லது. அது உங்களுடைய பாவங்களையும் நீக்கும். நீங்கள் செய்வதெல்லாவற்றையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இந்த வசனம் நமக்கு கற்றுத்தர்றது என்னன்னா, ஒருவருக்கு நாம வெளிப்படையாக தர்மம் செய்தால் அது நல்லது. ஏனென்றால் நாம் தர்மம் செய்கிறத பார்த்தால் மற்றவங்களுக்கும் தர்மம் செய்யக்கூடிய ஆர்வம் வரும். நம்மளால் ஒருத்தவங்க தர்மம் செஞ்சாங்கன்னா அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு தெரியாமல் தர்மம் செஞ்சோம்னா அது சிறந்தது. அது நம்முடைய பாவங்களையும் நீக்கும். சுப்ஹானல்லாஹ். எனவே நாம் அனைவரும் அல்லாஹ்வின் பாதையில் தான தர்மங்களை அதிகமாக செய்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.